இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக தெரிந்து கொள்கிற தலைப்பு, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும். தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததால் என்ன என்ன நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில கிடைத்தது என்பதை குறித்து வருகிற நாட்கள் நம்ம தெளிவாக தியானிக்கலாம். எந்த காரியம் என் தேவன் அன்பு கூர்ந்ததுனால என் வாழ்க்கையில என்னென்ன நன்மைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம், தேவன் என் வாழ்க்கையில என்ன நன்மைகள் செய்திருக்கிறார் என்பதை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ நம் தேவன் நம்ம மேல அன்பு கூர்ந்ததுனாலதான் இந்த காரியங்கள் நடக்குது. இன்னைக்கு நிறைய நேரத்துல சில எதிர்பார்க்கிற நன்மைகள் தடைபடும் பொழுதும் காலதாமதம் ஆகும் பொழுதும் நாம் நினைவு கூறுவது என்னது? ஒருவேளை தேவன் நம்ம நேசிக்கவில்லையோ, ஒருவேளை என் தேவன் என்னிடத்தில் அன்பு கூறவில்லையோ என்று சொல்லி. ஆனா வசனம் தெளிவா சொல்லுகிறது, வசனம் சொல்லுவது தான் உண்மை. வசனம் என்ன நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கிறது தான், அதுதான் நமக்கு ஜீவன். ஆகவே நம்முடைய வாழ்வில் வருகிற சூழ்நிலையை வைத்து தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அல்லது அன்பு கூறவில்லையோ நம்ம எண்ணி விடாதபடிக்கு, வேத வசனம் அன்பு கூர்ந்திருந்தால், தேவன் நம்மிடத்துல அன்பு கூர்ந்திருந்தால் என்ன நன்மைகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என் தேவன் அன்பு கூற போறதுல இனிமேதான் நம்மிடத்துல அன்பு கூற போகிறேன், இல்லைன்னா இனிமே உன்னிடத்துல அன்பு வைக்க போறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லவில்லை. ஏற்கனவே அன்பு கூர்ந்திருக்கிறார், அதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளுகிற முதல் காரியம், என் மேல ஆண்டவர் அன்பு கூர்ந்ததுனால எனக்கு தேவன் கொடுத்த முதல் நன்மை என்ன? உபாகமம் 23:5 வார்த்தையும், உபாகமம் 23வது அதிகாரம் 5வது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார்.
முதல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததுனால, நல்லா கவனிக்கணும், இனி அன்பு கூற போகிறதுனால அல்ல, ஏற்கனவே அன்பு கூர்ந்ததினால். நிறைய நேரத்துல நமக்கு அநேக நேரம் சந்தேகம் வருதுல்ல, ஒருவேளை என்னை நேசிக்கிறாரா ஆண்டவர், என்னிடத்துல அன்பு கூறுகிறாரான்னு நமக்கு டவுட்டா இருக்குல்ல. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, நம் தேவன் அன்பு கூர்ந்ததினால் என்னெல்லாம் செய்தார் தெரிஞ்சாதான் இப்ப என்ன ஆண்டவர் நேசிக்கிறாரா இல்லையா நாமே கண்டுகொள்ள முடியும், நாமே கண்டுகொள்ள முடியும். அப்ப தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததால், அந்த வசனம் அப்படிதானே சொல்லப்படுகிறது.
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
அந்த வார்த்தை எதை பார்த்தீங்கன்னா, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூற போகிறதுனாலும் சொல்லல இல்லையா? உன் தேவனாய கர்த்தர் என்ன செய்றார்?
ஆமாண்ணா.
கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால், அதுதான் முக்கியம், கூர்ந்தபடியினால். அப்ப ஏற்கனவே ஆண்டவர் என் மேல அன்பு கூர்ந்ததுனால என்ன நடந்தது? எனக்கு என்ன நன்மை கிடைச்சது? என்ன நடந்தது?
ஆசீர்வாதம், சாபம் ஆசீர்வாதம்.
சாபம் ஆசீர்வாதம், வெறும் ஆசீர்வாதம் இல்ல, சாபம் அப்படி டோட்டல் சேஞ்ச். அப்படி எப்படி சொல்லப்படுதுன்னா, எஸ்தர் ராஜாதி காலத்துல இருந்த காரியம் மாறுதலாய் முடிஞ்சது. தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. அப்போ எஸ்தர் ராஜாத்துடைய வாழ்க்கையில பார்க்கும்போது காரியம் மாறுதலாய் அமைந்தது. அப்போ தேவன் ஃபர்ஸ்ட் என் வாழ்க்கையில அன்பு கூர்ந்ததுனால நான் சாபத்துக்கு உட்பட்டிருந்த என்னை ஆசீர்வாதமாய் மாற்றினார். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
உண்மைதானே.
இன்னொரு வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா சுலபமா புரியும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 33.
துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது.
துன்மார்க்கருடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. அப்ப எதனால் அந்த சாபம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தது? நாம் துன்மார்க்கமாய் வாழ்ந்தது நிமித்தம் அந்த சாபம் இருந்தது. விளங்குதா விளங்குலையா? யாரோ நமக்கு எதிராக விட்ட சாபம் அல்ல. யாரோ எனக்கு எதிராக சாபம் விட்டதுனால அவங்க குடும்ப சாபத்துல இருக்குன்னு என்பதல்ல. நான் அல்லது நம்முடைய குடும்பத்தார் செய்த துன்மார்க்கமான வாழ்ந்த துன்மார்க்க செயல்களின் நிமித்தமே இந்த சாபம். விளங்குதா?
ஆமாண்ணா.
எங்கிருந்தோ நம்முடைய வாழ்க்கைக்கு புதிதா சாபம் வரல, நாம் நடந்த நடக்கை நிமித்தம் தான். நல்ல கவனிக்கணும். என் தேவன் வைத்த அன்பை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். துன்மார்க்கருடைய வீட்டில் சாபம் இருக்கு. அப்ப துன்மார்க்கங்கும் போது நான் தேவனுக்கு விரோதமாக துன்மார்க்கமாய் வாழ்ந்தது நிமித்தம் ஒரு சாபம் என் வாழ்க்கையில வந்தது. சாபம் ஆசீர்வாதமாக என்ன செய்து மாறுகிறது. துன்மார்க்கமாய் நாம் வாழ்ந்தது நிமித்தம், கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லாம நம்ம வாழ்ந்தது நிமித்தம் நம்முடைய வாழ்க்கை சாபம் இருந்துச்சு. அந்த சாபத்தை கர்த்தர் நமக்காக என்ன செஞ்சாராம்? ஆசீர்வாதமாக மாற்றினார். அதே போல 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க.
விபசார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டோயாதவைகளுமாயிருக்கிற கண்களையுடையவர்கள் உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்தையுடைய சாபத்தின் பிள்ளைகள்.
ரைட். இப்ப நம்ம இந்த சாபம் எப்படி வந்து நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினார்னு நம்ம பார்க்கிறோம். சாபத்தை ஆண்டவர் என்ன செஞ்சார்? ஆசீர்வாதமா மாற்றினார். எது நிமித்தம்?
அவர் நம்ம மேல அன்பு கூர்ந்ததினால், அன்பு கூற போதினால் அல்ல, அன்பு கூர்ந்ததினால ஃபர்ஸ்ட் நமக்கு செஞ்சது, என் வாழ்க்கையில நான் தேவனுக்கு விரோதமாய் நடந்தது நிமித்தம் அந்த சாபத்தை எனக்கு அவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். நல்லா கவனிக்கணும். இந்த அன்புலாம் எதன் மூலமா வந்துன்னா சிலுவையின் மூலமா தான். கவனிக்கணும். சாபம் ஆசீர்வாதமா மாறினதுக்கு ஆண்டவர் சிலுவை சுமக்க வேண்டியதா இருந்துச்சு. என் பாவம் நிவர்த்தி ஆகணும்னா என் பாவம் நிவர்த்தி ஆனாதான் ஆசீர்வாதம் ஆகும். ஏன்னா சாபம் என் மேல இருக்கு. அந்த சாபம் நீங்கணும்னா எனக்காக பாவ நிவாரணம் உண்டாக்கப்படணும். அதனால அவர் பாவத்துக்கு நமக்காக மரித்து அந்த பாவ வாழ்விலிருந்து வெளிவருவதற்காக, அந்த சாபத்தை நீக்கிறதுக்காக அவர் சிலுவை சுமந்து, இந்த சிலுவையின் அன்பினாலதான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனாலதான் இருக்கு இந்த எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வந்தேன் பாரு. விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் பாவத்தை விட்டோயாதவர்களுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள், பொல்லாத இருதயம். அதே மாதிரி அந்த 13ஆம் வசனத்தை பாருங்க. இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கறைகளும் இலட்சியமாயிருந்து உங்களோட விருந்துங்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ். ஒரு நாள் வாழ்க்கை, ஒரு நாள் வாழ்க்கைன்னா எது? உலகப்புறமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது சாபத்துக்கு நேராக தான் நம்முடைய வாழ்க்கை இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்ததுதான். அது நிமித்தம் தான் நம்ம தேவனுக்கு எதிராக நடந்தது நிமித்தம் அந்த சாபம், தேவனுக்கு பிரியமில்லாததை செய்தது நிமித்தம் வந்த சாபம், தேவனுக்கு பயப்படாமல் வாழ்ந்தது நிமித்தம் வந்த சாபம். இந்த சாபத்தை தான் ஆசீர்வாதம் மாற்றினார். நிறைய நேரத்துல நம்ம யார் வாழ்க்கையில அந்த என்ன சாபம் இருக்கு, யார் மூலமா வந்த சாபம் தெரியல, நாம் நடந்த நடக்கை நிமித்தம் தான் வந்த சாபம். இந்த சாபத்தை தான் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். என் வாழ்க்கையில துன்மார்க்கமான காரியங்கள் இருந்துதான் தேவனை விட்டு அடிக்கடி நான் விலகி சென்றது உண்டா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லாம நான் வாழ்ந்தனான்னு பாருங்க. தேவனுக்கு எதிராக என் வாழ்க்கையில நடந்த காரியங்கள் உண்டான்னு பாருங்க. அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் 3:10.
நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தகாத அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே.
யாரு வேத அந்த நாட்களில பழைய ஏற்பாட்டுல நியாயப்பிரமாணங்களை தேவன் கொடுத்த கட்டளை, யாரெல்லாம் தேவன் கொடுத்த கட்டளையின்படி யாரெல்லாம் நடக்கலையோ அவங்க எல்லாம் சாபத்துக்குள்ளதான் இருந்தாங்க. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
யார் நல்லா சொல்லணும்னா, யாரெல்லாம் வேத வசனத்தின்படி நடக்காமல் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அவங்களுடைய வாழ்வில் எல்லாம் சாபம் பின்தொடர்ந்தது. அப்ப முற்று முடிய நம்ம பார்க்கும் பொழுது தேவன் ஒருவேளை நம்மிடத்தில் அன்பு கூறலைன்னா இன்றைக்கும் நாம் சாபத்தின் பிள்ளைகளாய் சாபம் நிறைந்த ஒரு மனித வாழ்க்கை தான் நாம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். விளங்குதா உங்களுக்கு?
புரியுது.
ஏன்னா அன்பு கூர்ந்த இதை தரலையே ஆண்டவர் அதை தரலையேன்னு கேட்கிறோம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருந்த சாபத்தை மாற்றி இருக்கிறார். அது அவருடைய அன்பின் நிமித்தம் தான். அது எப்படி, அது அந்த அன்பு எப்படிப்பட்டதுங்கிறத அந்த அதே கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் 3:13 வாசிங்க.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
விளங்குதா?
ஆமாண்ணே.
மரத்துல தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட. எதுக்கு சிலுவை ஆண்டவர் சுமக்கணும், ஏன் சிலுவையில அவர் தொங்கணுங்கும் போது மரத்துல தூக்கி அந்த வார்த்தை சொல்லப்படுது பாருங்க, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். கிறிஸ்து நமக்காக சாபமாகி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி விட்டார். இதுதாங்க ஆண்டோடைய அன்பு. இன்றைக்கு நாம் துன்மார்க்கமா வாழ்ந்தது நிமித்தம் நாம் சாபத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் நான் தேவனுக்கு எதிராக நடக்கிறேனோ, எப்பொழுதெல்லாம் நான் வேத வசனத்துக்கு புறம்பாக நடக்கிறேனோ, அப்பொழுதெல்லாம் நான் சாபத்தை சுமந்து செல்லுகிறவர்களா இருக்கிறோம். சாபத்தின் பிள்ளைகளா இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டு வாழ்ந்த நம்மை அவருடைய அன்பு, அவருடைய சிலுவை அன்பு நம்மை சந்தித்ததுனால அந்த சாபம் நமக்கு ஆசீர்வாதமாய் மாறினது. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்க. உபாகமம் 27:26 வாசிங்க. உபாகமம் 27வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கைக்கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லோரும் ஆமென் என்று சொல்லக்கடவர்கள்.
விளங்குதா? இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன். நாம என் வாழ்க்கையில என்ன சாபம் இருக்கு? நான் யாருக்கும் விரோதமா செய்யல, நான் என்ன செஞ்சேன்? நீ எப்பொழுது நாம் வேத வசனத்துக்கு தேவன் கொடுத்த கட்டளைக்கு விரோதமா நான் நடக்கிறேனோ, அல்லது வேத வசனத்தின்படி நான் எப்பொழுதுதான் நடக்கலையோ, அப்பொழுது என் பாதை சாபத்தின் வழியில தான் இருக்கும். என்னுடைய வழி சாபத்தின் சூழ்நிலையில தான் இருக்கும். அந்த வசனம் தெளிவா சொல்லுது. அதான் நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை முழுவதும் சாபத்தின் நிழலில இருந்து நம்மை ஆசீர்வாத நிழலில கொண்டு வந்தவர் தேவன். அதற்கு காரணம் அவருடைய சிலுவை அன்பு. அதே உபாகமம் 28:15 வாசிங்க. உபாகமம் 28:15.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்களை எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
விளங்குதா? எப்பொழுது நான் தேவன் கட்டளையிட்டபடி நான் நடக்கலையோ, செவி கொடுக்கலையோ, ஆண்டோடைய வசனத்துக்கு நிறைய எச்சரிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டோம், அநேக புத்திமதிகளை சொல்லப்பட்டோம், நான் ஆண்டோடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போனேன் ஆனால் எனக்கு என்னது வரும்?
சாபம்.
ஆமா.
சாபம் தான் வரும். அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சாபத்தை நான் குறித்து பார்க்கணும்னா நீங்க இந்த உபாகமம் 28 அதிகாரம் 15ல இருந்து நீங்க வாசிச்சீங்கனாலே போகும். 15ல இருந்து சாபத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இல்லையா? அந்த ஒரு 2 வசனத்தோட வாசிங்க, சாபத்தினால எப்படி இருக்கும் நம்முடைய வாழ்க்கை. 66 67 வாசிங்க. அதே உபாகமம் 28ல
உன் ஜீவன் உனக்கு சந்தேகத்தில் ஊசலாடும். உன் ஜீவனை பற்றி நம்பிக்கை இல்லாமல் இரவும் பகலும் திகில் கொண்டிருப்பாய். நீ பயப்படும் உன் இருதயத்தின் திகிலினாலும் உன் கண்கள் காணும் காட்சியினாலும் விடியற் காலத்தில் எப்பொழுது சாயங்காலம் வருமோ என்றும் சாயங்காலத்தில் எப்பொழுது விடியற்காலம் வருமோ என்றும் சொல்லுவாய்.
விளங்குதா?
ஆ.
நம்மளோட ஜீவனை குறித்து சந்தேகமா இருக்கும். எங்க பார்த்தாலும் இருக்கும், எது பார்த்தாலும் தடை. அப்போ நம்ம தேவனுடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படியாம இருக்கிறேனான்னு பார்க்கணும் கொஞ்சம். ஏன்னா ரெண்டு விதத்துல இருக்கு. நாம் ஆண்டவர் பிள்ளையா நடக்கும் பொழுதும் தடை வரும், நடக்காத போதும் தடை வரும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
ஆ.
நான் ஆண்டவருக்கு சரியா நடக்கும் போது வருகிறேன் என்றால் அது சோதனை. நான் ஆண்டவருக்குள்ள சரியா நடக்காத போது எனக்கு தடையும் போராட்டம் வருதுன்னா அது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சாபம். அதை நான் சரிப்படுத்தணும். அதுக்கு தான் இந்த சிலுவை அண்டை நாம் வர வேண்டும் ஆண்டோடைய பாதத்தை. அதனாலதான் அன்று அவர் நமக்காக இன்றைக்கும் யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என் வாழ்க்கையில எதுவும் இருக்கான்னு பாருங்க. தேவனுடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படியாம நடக்கிறேனான்னு பாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிட்டபடி நான் நடக்காமல் இருக்கிறேனா என்று சொல்லி பார்க்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்துல வேத வசனம் தெளிவா சொல்ல, அப்படி வசனப்படி நம்ம அவர் கட்டளையிட்டபடி நான் நடக்கலைன்னா என் வாழ்க்கை சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். அந்த சாபத்தை தான் அவர் சிலுவையின் அன்பு மூலமாக நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். அப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையில அன்பு கூர்ந்ததினால் கிடைத்த முதல் நன்மை என்னது? என் வாழ்வில் இருந்த சாபம் ஆசீர்வாதமாய் மாறினது. அந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும்னா என் தேவன் எனக்கு வேத வசனத்தின்படி கட்டளையிட்டபடி, என் வேத வசனம் மூலமா கட்டளையிட்ட அனைத்தின்படி நான் செய்யும் பொழுது அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில என்ன செய்யும்? நிலைத்திருக்கும். நம்ம வாழ்க்கையில அந்த பாவத்தை விட்டு விலகி வேத வசனம், ஏன்னா வேத வசனப்படி எப்போ நடக்கலையோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம துன்மார்க்கமான வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து சென்று விடுவோம். துன்மார்க்கமான வாழ்க்கை எப்பொழுது என் வாழ்க்கையில இருக்கிறதோ அப்பொழுது நான் வேத வசனப்படி நான் என்ன செய்ய மாட்டேன், நடக்க மாட்டேன். அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்வாரு, வேத வசனத்தை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். யார் துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக தேவனுடைய கட்டளையை அசட்டை பண்ணுவார்கள். ஆகவே நாம் தேவனுடைய வசனத்தை அசட்டை பண்ணாமல், அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் ஆசீர்வாதமாய் உன் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றிட்டேன், சிலுவையின் மூலமாய் உன் வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் மாற்றிட்டேன். அந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும்னா நீ வேதவசனப்படி நட, நான் உனக்கு கட்டளையிட்டபடி நீ நட, அப்பொழுது இந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில வரும்.
அந்த உபாகமம் 28ல அந்த முதல்ல இருந்து நீங்க வாசிச்சேன்னா எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காருன்னு பாருங்க. எத்தனை ஆசீர்வாதம். அந்த உபாகமம் 28ல நீங்க வாசிச்சீங்கன்னா முதல்ல இருந்து அந்த வசனங்கள் 14 வரைக்கும், 1லிருந்து 14 வரைக்கும் அந்த சாபம் எல்லாம் ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாய் நமக்கு கொடுத்திருக்காருங்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இதை அறிந்த நாம் இன்றைய நாளிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்ம தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இந்த சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை தந்ததை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அதில் நிலைத்திருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, அந்த நல்ல நாளுக்காய் மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் ஒரு விஷயங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா பிள்ளைங்களையும் பரிசுத்தப்படுத்துங்க. தேவனுக்குள்ள வளர கனி கொடுக்க உதவி செய்வீரா. தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தால் என்ன நன்மை கிடைக்கும்? அல்ல தேவன் என் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் என்ன நன்மை என் வாழ்க்கையில கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் நன்மை, மிகப்பெரிய நன்மை. இந்த அன்பு சிலுவையின் மூலமாய் கிடைத்த அன்பு. நல்லா சொல்லணும்னா தேவன் பாடுகளை அனுபவித்த நிமித்தம் கிடைத்த அன்பின் ஆசீர்வாதம். எவ்வளவு காரியம் பாருங்க. நம்ம ஆசீர்வாதமா இருக்கணுங்கிறதுக்காக அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அதுதான் அன்பு, அதுதான் அன்பு. அவர் வல்லமையினால நம்ம இடத்துல அந்த சாபத்தை ஆசீர்வாதம் மாற்றல, அன்பினால, பாடுகளினால. அவர் பாடுகளை அனுபவித்து, நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து. எவ்வளவு பெரிய காரியம். இந்த சாபம் எப்படி வந்திருக்கும் போது, நான் துன்மார்க்கமாய் வாழ்ந்தது நிமித்தம், நான் தேவனுக்கு பயம் இல்லாமல் வாழ்ந்தது நிமித்தம், நான் தேவனுக்கு எதிராக நடந்தது நிமித்தம், கடைசியில பார்க்கும்போது கர்த்தர் எனக்கு கட்டளையிட்ட வேத வசனத்தின்படி நான் நடக்காதது நிமித்தம் என் வாழ்க்கையில என் குடும்பத்துல சாபம் வந்துச்சு. இந்த சாபத்தை சிலுவையின் அன்பின் மூலம் நமக்கு அது ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்து. ஆகவே இந்த கேட்கிற உங்களுடைய அன்பு பிள்ளைகளை, எனக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுடைய அன்பினால் எங்களை தந்தீங்களப்பா, நன்றி என்று சொல்லுவோம். நன்றி சொல்லணும். இத்தப்பா உமக்கு நன்றி இத்தப்பா. இந்த உலகத்துல இத்தனை பெரிய நன்மை என்ன? பாடுகள் மூலமா தந்திருக்கிற நன்மை எப்படி இருக்கு பாருங்க. அவர் முட்களின் நடுவுல அமர்ந்து கொண்டு நம்மளை அஞ்சு மெத்தையில நடக்க வைத்திருக்கிறார். இதுதான் ஆசீர்வாதம். அவர் சாபத்தின் தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மளை விடுவித்திருக்கிறார். அதான் ஆசீர்வாதம். இதை உணர்ந்து அந்த சமத்தை ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை தந்திருக்கீங்க, இதை நாங்கள் மறந்தது உண்டாண்டவன். இதை தெரியாம இன்னும் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லையே, இந்த ஆசீர்வாதம் நான் ஆண்டவத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எந்த எந்த ஒரு நம்மிடத்துல விலைக்கிரயம் கேட்காமல் கொடுத்துருக்க, அவர் விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நம்மகிட்ட ஒன்றும் கேட்கலையே, ஒன்றும் கேட்கலையே. அதுதான் தேவனுடைய அன்பு. அந்த அன்பை நான் அசட்டை பண்ணிடக்கூடாது. கேட்கப்பட வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிம்படி ஒப்புக்கிறோம். அப்ப அந்த நாளில கேட்ட சத்தியத்தின்படி உம்முடைய நீர் எங்க மேல் அன்பு கூர்ந்ததினால் வாழ்வில் இந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினீங்க. அதுக்காக மட்டும் நன்றியாக. இதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களுடைய வாழ்வில் அளவில்லாதபடி கிரியை செய்யும். இதை கேட்ட பிள்ளைங்கள், இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக்கிட்டாங்க. நாங்களும் உமக்குள்ள நாளுக்கு நாள் வளர கனி கொடுக்க உதவி செய்யும். தடையெல்லாம் நீக்கி போடுங்க. வழிநடத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென்.